பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்க ஒக்கியிட்டு.
அள்ளித்தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனை முகன் திருவடியை நம்பிடுவோமே. கள்ளமில்லா உள்ளத்தோடு வாழ்ந்திருப்போமே, மூன்று காலத்தையும் ஆள்பவரை சார்ந்திருப்போமே. ஓ அள்ளித்தரும் பிள்ளையார் கும்பிடுவோமே, அந்த ஆனை.
வழிபடும் அவரிட கடிகணபதிவர அருண வல்லின பசுங்கள்.
முத்தவயிரனை உத்தமி முதல்வனை மற்றவள் மலர்கொடு பணிவே. முத்தவழிரை முற்படுதீரனை முற்படையதிய முதல்வோனே. முப்புறமேவி செய்த அச்சிவன் உரையிடம் மற்றது கோடி செய்த அது அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புறமதனிடமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கரமானமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கரமானமருள் பெருமாளே பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் ஓமனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. ஓம் ஓமனும் பொருள்தொறும் பொழிவாய் போற்றி. ஓம் அகரம் முதலாய் போற்றி. ஓம் அகர உகர ஆதியே போற்றி. ஓம் மகரமாய் நின்ற வானவா போற்றி. ஓம் பகர் கொண்டவனாம் பரணே போற்றி. ஓம் மண்ணாய் உண்ணாய் மலர்ந்தாய் போற்றி. ஓம் கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி. ஓம் இறுதி காற்றாய் இறைத்தாய் போற்றி. ஓம் மலைவாய் இமயவதிசை போற்றி. ஓம் தலை சூரியன் தோள் தலைவா. அடியார்கள் இய கமலங்களில் இருந்து கோடான கோடிமலர்கள் உகந்தளிக்கின்றோம் பெருமானுக்கு.
வாருடைய குரலை துதி உள்ளம் கவர் வந்த தோளுடைய மலரான் பணிந்து ஏற்ற அருள் செய்க. உதய பிரமாபுரமந்த பெருமான் வணங்கே. ஓம் உதய பிரமா.
போற்றே. ஓம் ஆனந்த வல்லியே போற்றே. ஓம் மதியின் பதியே போற்றே. ஓம் இளவஞ்சி துணையே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றே. ஓம் ஐயம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒப்பிலாகமுதே போற்றி. ஓம் ஓங்காகினி சிம்மம் ஏறி வருக. திரிபுர சுந்தரி திரிசூலம் ஏந்தி வருக. சங்கு சக்கதாரியே வருக. சர்வலோகநாயகியே வருக. செந்தூரப்பட்டழகியே வருக. வேலனுக்கு வேல் கொடுத்த வேல் விழி வருக. நைனை கடல் தாலாட்டும் நகபூஷணியே வருக.
ஓம் விநாயகனே வெவ்வினையை வேரறிக்க வல்லார். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு மிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கே சங்க tamil மூன்றும் தாம். ஓம் கிளீங்கம் கம் ஞான கருணாகரப் பெருமானின் திருவடி விளக்கி வணங்குகின்றோம். தொப்பையப்பன் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். மூஜிக வாகனா மோதக பிரியா வினைகளை அறுக்கும் விக்ன விநாயக பெருமானே நின் திருமுடி விளக்கே வணங்குகின்றோம். ஓம் ஓமனும் பொருளாயுள்ளாய் போற்றி. ஓம் பூமனும் பொருள் தோறும் பொலிவாய் போற்றி. ஓம் மகரம் முதலனகானாய் போற்றி. ஓம் மகர உகரகாதியே போற்றி. ஓம் பகர் முன்னவனாம் பரனே போற்றி. ஓம் மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி. ஓம் கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி. ஓம் நீர் தீர் காற்றாய் நிலைத்தாய் போற்றி. ஓம் மழை பொழி இமய வலிசை போற்றி. ஓம் தடை செவியன் தோள் தலைவா போற்றி. ஓம் திங்கட்சடையோன் செல்வா போற்றி. ஓம் எங்கள் கருளும் இறைவா போற்றி. ஓம் அருமுகச் செவ்வேற்கு கண்ணா போற்றி. ஓம் சிறுகண்களிற்று திருமுருக போற்றி. ஓம் மும்பல் போற்றும் மும்பல் போற்றி. ஓம் பன்னியும் ஏந்துக பனவா போற்றி. ஓம் அப்பமும் அவனும் கப்புவாய் திருப்பூசை காணும் நாயகன் சித்தி புத்தி உடனுறைகின்ற ஞான கருணாகர வள்ளல் இன்னினேடிகளுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடார கோடி செந்தமிழ் மலர்கள் உவந்தளிக்கின்றோம்.
ஞானகருணாகர பெருமான் சதுர்த்தி திருப்பூசை திருப்பூசை வசந்த மண்டபத்திலே நிறைவாக கண்டு இன்னும் சில வினாடிகளில் உள்வீதி வலம் வந்து அடியார்களுக்கு அருள்பாலிக்க காத்திருக்கின்றான். எம்பெருமானை உங்களது திருத்தோள்களிலே தாங்கி வர விரும்புகின்ற பெண்கள், திருநடை செய்ய விரும்புகின்ற பெண்கள் தயவு செய்து உங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு பணிவன்போடு கேட்டு, பதிமூன்று வருகின்ற மாதம் பதிமூன்றாம் திகதி திருமால் அகவை திருப்பூசை இங்கே திருக்கோவிலிலே இடம்பெறும் என்பதையும், பத்தொன்பதாம் திகதி வருகின்ற மாதம் எங்களுடைய பார்த்தீபன் தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய திருப்பூசையும் திருக்கோவிலிலே மிகவும் சிறப்பாக இடம்பெறும் என்பதையும் அடியார்களுக்கு தகவலாக தந்து அடியார்கள் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு பணிவன்போடு இந்த வேளையிலே கூறி அமைகின்றோம். நன்றி. ஓம் சித்தி புத்தி உடவைந்த ஞான கருணாகரப் பெருமானின் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் தேவாரம் புராணம் அருளிப்பாடுக.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நால்வர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நால்வர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதீதவள் மாடவீதி மங்குள் மதீதவள் மாடவீதி மருகல் நிலாவிய அமர்ந்த சொல்லால் செங்கையலார் பூணல் செல்வமல்கும் செங்கையலார் பூணல் செல்வமல்கும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குள் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதியீச்சரம் காமுறவே.
இருப்போமே, கள்ளமில்லா உள்ளத்தோடு வாழ்ந்திருப்போமே. மூன்று காலத்தையும் ஆள்பவனை சார்ந்திருப்போமே. மூன்று காலத்தையும் ஆள்பவனை சார்ந்திருப்போமே. அள்ளி தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனை முகன் திருவடியை நம்பிடுவோமே. ஊர்தோறும் தெருவெல்லாம் வீற்றிருப்பவன், தினம் முளைப்போதும் குறைகளையே மாற்றி வைப்பவன். ஊர்தோறும் தெருவெல்லாம் வீற்றிருப்பவன், தினம் முளைப்போதும் குறைகளையே மாற்றி வைப்பவன். பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன், பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன். ஆழிப்பள்ளி நாக பள்ளியானின் மூத்த மருமகன், பள்ளி நாக பள்ளியானின் மூத்த மருமகன். அள்ளி தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனை முகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அள்ளி தரும் பிள்ளை அந்த ஆனை முகன் திருவடிகள் நம்பிடுவோமே. அள்ளி தரும் பிள்ளையாரை கும்பிடுவோமே, அந்த ஆனை முகன் திருவடிகள் நம்பிடுவோன். சோதரனே கணபதியே, வேல்முருகன் சோதரனே.
கற்றுணை தீருந்தடி பொருந்த கைதொழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. உண்பதரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரச தே பருகி பலகாலும் எந்த நுயிர் காதரவுற்றருள்வாயே. தம்பிதன காகவன தனையோனே தந்தை பல தாரருட்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
தென்னிலா மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடங்கும் விடப்பெற்று மண்ணிலே வந்த பிறவியை எனக்கு வாலிதாம் இன்பமாமன்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சி மேல் குமித்து பன்னினாராடி அறிவரும்.
ஆற்றங்கரையோரத்திலே அரசமர நிழலிலே, ஆற்றங்கரையோரத்திலே அரசமர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையா வினைகள் தீர்க்கும் பிள்ளையா, வீற்றிருக்கும் பிள்ளையா வினைகள் தீர்க்கும் பிள்ளையா. பிள்ளையும் கடலையும் அரிசி மா கொழுக்கட்டையும் அவல் பொறியிலும் வரங்கள் யாவையுமே தந்தருளும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். வன்னி மரத்து நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார், வன்னி மரத்தின் நிழலிலே வரங்கள் தரும் பிள்ளையார். வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வில்வ மரத்து நிழலிலே வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஓம் கல்லாப்பிளையும் கருதாப்பிளையும் கசிந்திருகி நில்லாப்பிளையும் நினையாப்பிளையும் நின்னஞ்செழுத்தை சொல்லாப்பிளையும் துதியாப்பிளையும் தொழாப்பிளையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க வழிவளம் சுரக்கமன் நன்கொன்முறை அரசு செய்க குறைவிலாதீர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாளுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க.
ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். ஓம் சாந்தி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.